லோக்கோ பார்த்துன்னு எல்லோரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. எங்கே வந்திருக்கோம்னா ஈரோடு தான் வந்திருக்கோம். ஈரோட்டிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு டெய்லி கனெக்டிவிட்டி இருக்குது. ஆனால் அது ரெண்டு ட்ரெயினில் கனெக்ட் பண்ணணும். நான் இப்போ அந்த கனெக்டிவிட்டி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டுருக்கேன். உள்ள என்ட்ரன்ஸ் நல்லா பெரிய என்ட்ரன்ஸ். ஆப்போசிட்லேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. உள்ளேயும் ஒரு பஸ் வரும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நேரோ கேஜில் உள்ள ஒரு லோக்கோ வச்சுருக்காங்க. இது ஒரு நேரோ கேஜ் லோக்கோ. ஸோ திருச்சியிலையும் ஒரு லோக்கோ இருக்குது. அதே மாதிரி மதுரையில் வந்து ஒரு பெட்டி தான் வச்சுருக்காங்க, கம்பார்ட்மெண்ட்டு. ஸோ நிறைய இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இது வந்து என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும் ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன். இன்னும் அமிர்த் பாரத் ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் ஆகலை.
நம்ம வண்டி வர இன்னும் 20 மினிட்ஸ் இருக்குது. ஸோ ஈரோட்லேருந்து ராமேஸ்வரம் எப்படி டெய்லி கனெக்டிவிட்டி அதை பார்க்க போகிறோம். இங்கேருந்து மங்களூர் சென்னை ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து சேது சூப்பர் ஃபாஸ்ட்டில் போக போகிறோம். வாங்க நம்ம கூட எப்படி அந்த ட்ராவல் பண்ணலான்னு பார்க்கலாம். டெய்லி அந்த கனெக்டிவிட்டி இருக்குது. So Erode Rameswaram how to reach அப்படிங்கிறத அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ட்ரெயின் தான். ஸோ அகெயின் வந்து ஒரு 10 மினிட்ஸ் லேட்டு. கரெக்டாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க 6 மணி 5 நிமிஷத்துக்கு வரும்னு. ஃபஸ்ட்டு வந்து 6 மணி 1 நிமிஷம். ஸோ இப்போ 10 மினிட்ஸ் டிலேவாக வருது.
இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ரெண்டு ட்ரெயினுக்குமே வந்து தனித்தனியாக புக்கிங் பண்ணிக்கணும். நம்ம ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு. நான் அதனால் முன்னாடி போகிறேன். S7 கொஞ்சம் முன்னாடி தான் வரும். அதே மாதிரி இந்த ட்ரெயின் வந்து டெய்லி இருக்குது ரெண்டு ட்ரெயினுமே. ஸோ வந்து ஃபைனலி நம்ம ட்ரெயின் வருது. 27 மினிட்ஸ் டிலேயோடு வருது. 27 மினிட்ஸ் அப்படிங்கிறத நம்ம 30 மினிட்ஸ் ஆக்கிடுவோம். கண்டிப்பாக வந்து திருச்சிக்கு வந்து ஆன் டைமில் போயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து ஸ்லாக் டைம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மளை புல் பண்ணது போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேப் 7 டாடா நகர். இது ஃபுல்லாக வந்து என்ன வந்து ICF coach தான், உத்ஸ்கிரிட் கோச். அதாவது இப்போ கொஞ்சம் சந்தன கலர் அடிச்சிருக்காங்கல்ல, இப்போ இல்லை, ரொம்ப நாளாச்சு. ஃபைனலி நம்ம வண்டி வந்து ஈரோட்லேருந்து டிபார்ச்சர் ஆயிடுச்சு. கரெக்டாக 6:27க்கு டிபார்ச்சர் ஆயிடுச்சு.
யோசிச்சிருப்பான் அந்த ஆளும், ஐயோ மாட்டிக்கிட்டோமே, இவங்க பார்த்து பார்த்துட்டே வந்துருக்காங்க அதுக்கு.
ஃபைனலி ஆன் டைமுக்கு திருச்சி வந்துட்டான். ஸோ நமக்கு இங்கேருந்து ராமேஸ்வரம் ட்ரெயின் வந்து 11:15க்கு தான். ஆனால் இந்த ரெண்டு ட்ரெயினுக்கும் நம்ம வந்து செப்பரேட்டாக வந்து ரிசர்வேஷன் பண்ணிக்கணும். ஸோ வந்து இன்னும் நமக்கு ட்ரெயினுக்கு வந்து 1.25 மணி நேரத்துக்கிட்ட இருக்குது. ஸோ நான் வெளியே போய் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் நல்லா அட்டகாசமாக வச்சுருக்காங்க. அதாவது ஈரோடை கம்பேர் பண்ணும்போது திருச்சி வந்து ரொம்ப க்ளீன் அண்ட் பக்காவாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அட்டகாசமாக வச்சுருக்காங்க. அப்படியே வாங்க நம்ம நடந்து போவோம். போய் நான் வெளியே போய் டின்னர் சாப்பிட்டு வந்துடுறேன் நைட்டு. ஏன்னா நமக்கு அங்கே வந்து நம்ம ட்ரெயின் வந்து 7th platform. So அவங்க வந்து இப்போதைக்கு டின்னர்லாம் கிடைக்காது. ஸோ வெளியே வந்து சாப்பிட்றது ரொம்ப பெஸ்ட்டு. அதனால் நான் வெளியே வந்துட்டேன். இப்போ நான் சொன்ன மாதிரி என்ட்ரன்ஸில் ஒரு ஸ்டீம் லோக்கோ இருக்கும், அங்கே காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் அந்த ஸ்டீம் லோக்கோ. ஸோ இங்கிட்டு கொஞ்சம் அந்தளவு லைட்னிங் தெரியல. நான் ஃப்ரண்ட் வியூவில் போய் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஃப்ரண்ட் வியூ. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? விளம்பர போர்டு இருக்கனால உங்களுக்கு சரியாக தெரியல. நைட் டைமாக இருக்கனால நல்லா கிளியராக கேட்சப் பண்ண முடியல. ஸோ டே டைம் நம்ம இன்னொரு வ்ளாக் பண்ணும்போது கேட்சப் பண்ணலாம். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்க்கும்போது நல்லா க்ளீனாக தெரியும் சூப்பராக. ஸோ நான் போய் சாப்பிட்டுட்டு ஸ்டேஷன் போவோம். நம்ம ட்ரெயினை போய் கேட்ச் பண்ணுவோம். திருச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம் தாங்க. எல்லாமே பக்கம். பஸ் ஸ்டாண்டுன்னு இல்லை, எல்லாமே ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக தான் இருக்கும் திருச்சியில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. ஃபைனலி நம்ம ட்ரெயின் வந்துருச்சு. சென்னையிலேருந்து திருச்சி வர தான் எலக்ட்ரிக் லோக்கோ. இதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து லோக்கோ சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ சென்னையிலேருந்து திருச்சியிலேருந்தும் ராமேஸ்வரம் போகிறதுக்கு, ஸோ திருச்சியிலேருந்து இல்லைங்க, சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் போகிறதுக்கு ரொம்ப ஏர்லியராக போகிற ட்ரெயின் இதுதான். 10 ஹவர்ஸில் போயிடும். வயா வந்து இது வந்து விழுப்புரம் விருத்தாச்சலம் வழியாக வர்றதுனால ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். ஸோ இதுக்கு பின்னாடியே வந்து போட் மெயில் வரும், அது தஞ்சாவூர்லாம் சுற்றி வரும். இருந்தாலும் ரெண்டு வண்டிக்குமே சரியான க்ரௌட் இருக்கும். சமயம் நமக்கே வந்து லாஸ்ட் டைமில் தான் டிக்கெட் கிடச்சிது. ஸோ நம்ம கம்பார்ட்மெண்ட்டு முன்னாடியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் தான் இங்கே வந்து நிற்கிறேன். எஸ்,
இதுதான் சேது சூப்பர் ஃபாஸ்ட். நம்ம இந்த ட்ரெயினில் தான் ராமேஸ்வரம் வரைக்கும் போக போகிறோம். மங்களூர்லேருந்து வர்ற வண்டியில் வந்து திருச்சி வந்துட்டு திருச்சியிலேருந்து நம்ம வந்து சேஞ்ச் ஆகிக்கலாம். வந்து டெய்லி இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு மங்களூர் ட்ரெயின் டெய்லி இருக்குது. ஈரோடு அண்ட் கோயம்புத்தூர்லேருந்து நம்ம ராமேஸ்வரம் வரணும்னா இந்த ட்ரெயினை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வீக் டேஸில் இந்த ட்ரெயின்ஸில் டிக்கெட் கிடைக்காது. ஸோ அட்வான்ஸாக பிளானை வந்து புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு போக டிக்கெட் கிடைக்கும்.
வண்டி வந்து கரெக்டாக 11:40க்கு திருச்சிலேருந்து எடுத்துட்டாங்க. லோக்கோ சேஞ்சுனால லேட் தான் ஆகும் எப்போயுமே. ஸோ வந்து இப்போ நான் வந்து தூங்க போகிறேன். நமக்கு விடிஞ்சால் ராமேஸ்வரம் தான். ஆனால் இப்போ வந்து வண்டி எதுவுமே ராமேஸ்வரம் போகிறதில்ல. ஏன்னா பாம்பன் பாலம் ஒர்க் நடக்கிறனால மண்டம் வரைக்கும் போகுது. நான் மண்டம் வரை தான் ட்ராவல் பண்ண போகிறேன். நடுவில் இருந்து புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, ராமநாதபுரம், பரமக்குடி ஆகிய ஊர்கள்லேருந்து வண்டி நின்று போகும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வண்டி. நீங்கள் வந்து இப்போ ஏறுனீங்கன்னா ஏர்லி மார்னிங் 4 மணிக்கெலாம் ராமேஸ்வரம் போயிடலாம். போயிட்டு நம்ம கோயிலுக்கு போகிறதுக்குலாம் இந்த வண்டி ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
ஸோ வந்து நீங்கள் வர்றதுனா ராமேஸ்வரம் வர்றதுனா ஈரோடு கோயம்புத்தூரில் வந்து இந்த வண்டியை பெட்டர் யூஸ் பண்ணுங்கள். ஃபைனலி நம்ம வந்து மண்டபம் வந்து ரீச் ஆகிட்டோம். 40 மினிட்ஸ் டிலேயோட மண்டபம் வந்திருக்கு. ஸோ மண்டபத்துலேருந்து உங்களுக்கு வந்து TNSTC மூலியமாக ராமேஸ்வரம் போகிறதுக்கு வந்து பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ நான் வெளியே போகிறேன். ஸோ மொத்தம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் போர்டெலாம் வச்சுருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் இந்த ஸ்டேஷன் வந்து ரெடி பண்ணியிருக்கலாம். ஸோ ஏதாவது பாலத்தில் ஏதாவது டிராஃபிக்னால் இங்கே வந்து வண்டி இங்கே தான் டெர்மினேட் ஆகுது. ஸோ மண்டபத்தில் மொத்தம் 7 அரைவல்ஸ், 9 டிபார்ச்சர்ஸ் வீக்லி. நம்ம வெளியே வந்துட்டோம். வெளியே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்தோடனே செம்ம க்ரௌடாக இருக்கும், ரஷ்ஷாக இருக்கும். ஒரே கால் டேக்ஸி இதெல்லாம் தான் இருக்கும். இங்கேருந்து நீங்கள் கால் டேக்ஸிலாம் பிடிச்சி போகாதீங்க. கொஞ்சம் ஒரு 300 மீட்டர்ஸ் போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். இங்கேருந்து பஸ் ஆப்ரேட் ஆகும். ஸோ அதில் ரஷ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா அங்கே பஸ் வரும். நான் இப்போ அந்த ரூட்டில் தான் போகிறேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு. இப்போ நம்ம கிளம்பிட்டோம், நம்ம வண்டி அங்கே நிற்கிது. ஸோ அந்த ரோட்லேருந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நாங்கள் பைக்கில் போகிறனால ஒரு வித்தின் 1 மினிட்ஸில் போயிடுவோம். ஸோ இந்த ரோடு தான். நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இறங்கணுன்னா இப்படி வந்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு ரோடு போகும். அதாவது எப்படின்னா வெஸ்ட்டு சைடு ஸ்டேஷன்லேருந்து வெஸ்ட்டு சைடு பார்த்திங்கன்னா ரோடு போகும். வெஸ்ட்டு சைடுன்னு சொல்கிறத விட ஸ்டேஷனில் இறங்கணும் லெஃப்ட் சைடு ஸ்ட்ரைட் ரோடு, அதில் போங்க. போனால் வந்து நேராக போனீங்கன்னா ரயில்வே கிராசிங் வரும். நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஆட்டோக்கெலாம் வந்தீங்கன்னா சரியான ஹை காஸ்ட் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக டூரிஸ்ட்டுங்கிறனால கொஞ்சம் வந்து அதிகமான ரேட்லாம் இருக்கும். ஸோ உங்களோட பட்ஜெட் பொறுத்து நீங்கள் ஆல்ரெடி கேபு புக் பண்ணியிருந்தால் நோ ப்ராப்ளம். ஸோ நீங்கள் எங்கேயாச்சும் பேக்கேஜாக புக் பண்ணியிருப்பீங்க, அந்த மாதிரி புக் பண்ணால் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அது மாதிரி நீங்கள் டக்குன்னு போனோம்னா செட் ஆகாது. ஆனால் இந்த வண்டி ரொம்ப கன்வீனியண்ட்டாக வண்டி. நீங்கள் காலைல வந்தோன்னே டேரெக்டாக போய் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு அக்னி தீர்த்த கடலில் போய் குளிச்சுட்டு ராமேஸ்வரத்தில் வந்து தரிசனம் முடிச்சுட்டு அது மாதிரி நைட்டு திரும்புறதுக்கு இந்த வண்டி திருச்சி வரைக்கும் கனெக்டிவிட்டி கிடைக்கும். திருச்சியிலேருந்து எப்படி கனெக்டிவிட்டி கிடைக்குங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அதாவது அது வாரத்துக்கு 3 நாள் கிடைக்கும். இந்த ரயில்வே கேட்டை தாண்டினாலே போதும். இந்த ரயில்வே கேட்டை தாண்டிங்கன்னா இங்கே ஒரு 3 ரோடு பிரியும். அங்கனக்குள்ளே தான் பஸ் ஸ்டாண்டு. இங்கனக்குள்ளே அந்த காரு வளையுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். இங்கனக்குள்ள இந்த இடத்துல வந்து பஸ்ஸு நிற்கும். நீங்கள் வெளியே பைபாஸ் போகணுன்னு அவசியம் கிடையாது. இங்கேயும் பஸ் நிற்கும். இங்கேருந்து ராமேஸ்வரம் ஜஸ்ட்டு வந்து ஒரு 17 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. இப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா மதுரை ராமேஸ்வரம் NH போயிடலாம். சப்போஸ் சில நேரம் வந்து பஸ்ஸு உள்ளே வராது. உள்ளே வரலைன்னா அது அன்டயத்தில் மட்டும்தான் உள்ளே வராது. நீங்கள் நடுவில் ஏதாவது அன்டயத்தில் வந்தீங்கன்னா பைபாஸ் வந்து ஏறிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. ரொம்பலாம் தூரம் கிடையாது, ரொம்ப இதான் சேஃப்டியான இடம் தான். ஸோ வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணுங்கள். இந்த கனெக்டிவிட்டி வந்து உங்களுக்கு டெய்லி கிடைக்கும். ஸோ வந்து ஈரோட்லேருந்து ராமேஸ்வரம் வர்றவங்க டெய்லி ட்ரெயின் இல்லை, வீக்லி ஒன்ஸ் தான் இருக்குது. எனக்கு வந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ட்ரெயினை சூஸ் பண்ணுங்கள். ஸோ ராமேஸ்வரம் ஈரோடு எப்படி போகலாம் அப்படிங்கிறத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.